ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஸ்டின். ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினைந்துலேருந்து ஒரு மிகப்பெரிய எண்ணை கழிக்கும்போது கிடைக்கக்கூடிய எண் ஆயிர பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, முப்பது ஆகியவற்றால் மீதியின்றி வகுப்படும் எனில் அந்த மிகப்பெரிய எண் யாது? ஒரு சிம்பிளான ட்ரிக்கு. கொஸ்டினில் சின்ன சின்ன நம்பராக இருக்குது, ஆப்ஷனில் பெரிய பெரிய நம்பராக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது எல்சிஎம், மீச்சிம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அப்போது பன்னிரெண்டு பதினெட்டு பன்னிரெண்டு பதினெட்டு இருபத்தி ஒன்று முப்பது இவ்வளோத்துக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அப்போது மூணாவது வாய்ப்பாடு போடலாம். நான் மூணு பன்னெண்டு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, பதிமூணு முப்பது. அடுத்து ரெண்டாவது வாய்ப்பாடு போடலாம். இரு ரெண்டு நாலு, முயிரண்டு ஆறு, ஏழு அப்படியே இறக்கிக்கலாம். ஐ ரெண்டு பத்து. இப்போ பெருக்குனா ஐஏழு முப்பத்தஞ்சு, மூணு முப்பத்தஞ்சு நூற்றி பத்து, நூற்றி பத்து ரெண்டு இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது ரெண்டு நானூற்றி, ஒரு நிமிஷம் தவறு விட்டேன்னு நினைக்கிறேன். ஐஏழு முப்பத்தஞ்சு, மூணு முப்பத்தஞ்சு நூற்றி அஞ்சு, நூற்றி அஞ்சு இன்று ரெண்டு இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து ரெண்டு நானூற்றி இருபது, நானூற்றி இருபது இன்று மூணு ஆயிரத்தி இரநூற்றி அறுபது. அப்போது இதோட எல்சிஎம் ஆயிரத்தி இரநூத்தி அறுபது. இப்போ இதை அவங்க கொடுத்துருக்க நம்பர்லேருந்து கழிக்கணும். ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினைந்துலேருந்து கழிக்கணும். அப்போது அஞ்சுலேருந்து ஜீரோ போனால் அஞ்சு, பதினொன்றுலேருந்து ஆறு போனால் அஞ்சு, ஆறுலேருந்து ரெண்டு போனால் நாலு, ஆறுலேருந்து ஒன்று போனால் அஞ்சு. ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினைந்துலேருந்து ஒரு மிகப்பெரிய எண்ணை கழிக்கும்போது ஆயிரத்தி இரநூறை கழிக்கும்போது கிடைக்கக்கூடிய எண் இதால் மீதியின்றி வகுப்படும். அப்போது ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. கொடுத்துருக்க சின்ன சின்ன நம்பருக்கெலாம் மீச்சிமை கண்டுபிடிச்சி அந்த மீச்சிமையை கணக்கில் கொடுத்துருக்க நம்பர்லேருந்து கழிச்சா மீதி கிடைக்கக்கூடியது தான் ஆன்சராக இருக்கும். இதுதான் ஒரு சிம்பிள் ட்ரிக். என்ன அப்படின்னா, ஆப்ஷன் கொஸ்டினில் சின்ன சின்ன நம்பராக இருக்குது, ஆப்ஷனில் பெரிய நம்பர் இருக்குன்னா நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது மீச்சிமை எல்சிஎம். Thank you.